குணசேகரன் ஒரு ப்ளே பாய். அவனுக்கு இந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது, பொண்ணுங்களை சதாய்க்குது, இதெல்லாம் ஒரு வழக்கம். கல்யாணத்துக்கு போகிறான். அங்கேயே ஒரு பொண்ணை பார்க்குறான், சங்கீதான்னு. அவளையும் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல அவளும் உண்மைன்னு நம்புறான். ஆனால் அவன் இருக்கிற எல்லா பொண்ணுங்ககிட்டையும் அதே மாதிரி தான் பேசுகிறான். அதெல்லாம் தெரியாத இந்த அப்பாவி பொண்ணு உண்மையான காதல் அப்படின்னு நம்பி தன்னை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடுறான். அவனும் அந்த மாதிரி பேசி அவளை தப்பாக யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறான். அது தெரிஞ்ச சங்கீதா பயங்கரமாக கோவப்பட்டு அழுவ. அப்போ என்ன சொல்கிறா, இல்லை இல்லை நீ என்னோட பொண்டாட்டின்ற உரிமையில தான் இந்த மாதிரி பண்ண, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி நடிக்கிறான். அவளும் என்ன நினைக்கிறா, சரி என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, பெரிய தப்பு நடந்துச்சு, என்னை கை விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுறா. அவனும் வந்து இது வேஸ்ட்டான பீஸு அப்படின்னு சொல்லிட்டு அதான் வரேன் வரேன் கண்டிப்பாக அந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறான். இப்போ காலேஜில் காட்டுறாங்க, அர்ச்சனான்ற ஒரு பொண்ணு வரா. அவளை ரேகிங் பண்ணுறாங்க. ஆனால் அவளுக்கு வாய் பேச வராது. பாட்டு பாட சொன்னால் பே பே பேன்னு சொல்ல அவங்க எல்லாருக்குமே கஷ்டமாக போகுது. அவள் தேம்பி தேம்பி அழுவுறா. சரி அழுவாத, அவனை சிரிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் பாடுறோம்னு சொல்லி பாடிட்டு எப்படிம்மா இருந்துச்சுன்னா இவங்களுக்கு விட அவன் பெரிய கேடி. அவன் என்ன சொல்கிறான், சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறா. ஸோ அவளுக்கு பேச வரும். பழி வாங்குறதுக்கு இவன் ஒரு ஷாப்பில் உட்காந்துட்டு இருக்கும். டீ எடுத்துகிட்டு வந்து மேலே கொட்டிட அங்கேயும் அவள் நடிப்பு திறமை காட்டி என்ன பண்ணுறான்னா, பே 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 ஏன் இப்படி எல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி அப்படியே பயங்கரமாக நடிக்க ஆரம்பிக்க, இங்கே பாரு இப்படி எல்லாம் பண்ணாதடி எவ்வளோ அவன் சொல்கிறான். ஆனால் அதெல்லாம் கேட்காம உண்மையாக எனக்கு வாய் பேச வராது, எப்படி என்ன கலாய்க்கிறான் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் அடி வாங்க வச்சுட்டு வெளியே வந்து கிண்டல் பண்ண அங்கே இந்த குணசேகரன் பிச்சுட்டு ஓடிடுறான். அடுத்த நாளே வந்து சாரி எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் உங்களை லவ் பண்ணுறேன், அதனால தான் உங்ககிட்ட விளையாடினேன் அப்படின்னு சொல்ல அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியான்னு சொல்லி அடுத்த நாள் பார்த்தா காலேஜில் இருக்கிற எல்லா பசங்கக்கிட்டேயும் அந்த லெட்டர் இருக்குது. ஏன் இப்படி பண்ணேன்னு போய் கேட்க அங்கேயும் வந்து பல்பு கொடுத்துட்றா. இவளுக்கு இதான் வேலை. ஸோ எல்லாரும் முன்னாடி அசிங்கமாக போகுது. அவனால் கோவம் தாங்கவே முடியல. பழி வாங்க தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ண கால் ஸ்லிப் ஆகிட்டு கீழே விழுந்துடுறான். அப்போது இவ தான் காப்பாற்றி கூப்பிட்டுன்னு வரான். அதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறான், உனக்கு என் மேலே அவ்வளோ அன்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்போவும் அவள் வந்து கலாய்ச்சிட்டே இருக்கிறா. இதெல்லாம் குணசேகரனுக்கு தெரியாது. அவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு எங்கள் அப்பா பெரிய கலெக்டர், அதனால் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, நாளைக்கு வந்து ஒரு ப்ரோக்ராமில் கல்யாணம் நடக்குது, அங்கே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல அவங்க அப்பாவும் தாலி எடுத்து கொடுத்துறாரு. பொண்ணுக்கு ஓகேனா ஓகேன்னு தாலி கட்டுறப்போ தள்ளி விட்டுறா. யாரா நீ, இந்த மாதிரி தான் வந்து போகிறவன் வரவன் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு சொல்லி போலீஸ்காரங்க பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. எப்படியோ வெளியே வந்துடுறா. வந்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி பிடிச்சிட்டு இது பண்ண, உனக்கு தைரியம் இருந்தால் நானே உங்ககிட்ட வந்து லவ் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்னோடனே அவனுக்கு கல்யாணம்னு சொல்லி தெரிய வர ஓடி பிச்சுட்டு வரா. ஏன் இந்த மாதிரி போய் சொன்ன, உனக்கு கல்யாணம்னு நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி, என்னதான் நீ பிரச்சனை, இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா ஆ பண்ணிக்கிறேன்னு சொல்கிற தாலி கட்டுறப்போ நீ அப்போவும் ஏதேதோ பேசுகிறா. அம்மா நீ உண்மை சொல்கிறியா பொய் சொல்கிறேன்னு தெரியாது போன்றப்போ தன்னோட லவ் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறா. அவன் பார்த்துட்டு சரி இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி மறுபடியும் வீட்டாண்ட வர வந்துட்டு ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறா. அவனுக்கு குணசேகருக்கு பைத்தியமே பிடிக்குது. அடுத்த நாள் அவங்க அம்மா போயிட்டு ஏன் உங்கள் பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுறான்னு சொல்லி நேராக கேட்குறாங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட அர்ச்சனா கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, என் பையன் வந்து பைத்தியமே ஆகிட்டு இருக்கிறான்னா உள்ளே வாங்கன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டுன்னு போகிறா. அதோட சீன் கட் ஆகுது. ஒருத்தர் ஓடி வந்து குணசேகர் கிட்ட சொல்கிறாங்க, உன்னை ஏமாற்றிட்டு அர்ச்சனா ஊரை விட்டு போகிறா வெளிநாட்டுக்குன்னு. அவன் நேராக துப்பாக்கி எடுத்துகிட்டு போயிடுறான். ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணுறேன்னா ஏன் இஷ்டம், நான் அப்படி தான்டா பண்ணுவேன், உன்னால் என்ன முடியுமோ அது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இருக்கிற விஷயம் சொல்லிடு அர்ச்சனானா. வேணாம்மானா இல்லை சொன்னாதான் இன்னொரு வாட்டி இன்னொரு பொண்ணு அவன் ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கை காட்டுறாங்க. அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வருது, கல்யாணத்தில் பார்த்து அதே சங்கீதா தான் இப்போ சுயநினைவு இல்லாமல் உக்காந்துன்னு இருக்கிறா. அர்ச்சனாவும் சங்கீதாவும் அக்கா தங்கச்சிங்க. அக்கா கிட்ட தான் லவ் பண்ணுற எல்லா விஷயமும் சொல்லியிருப்பா. திடீர்னு அவளுக்கு பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளை யார் அப்படின்னா சங்கீதா வந்து என் கை விட்டுடாதீங்க, தப்பு நடந்துச்சுன்னு சொல்லியிருப்பா. அப்போ அவன் நின்று அங்கே பார்த்துருப்பான். ஸோ அவங்க ஃபேமிலி கிட்டே கேட்குறேன், இதெல்லாம் என் தலையில் கட்ட பார்க்குறீங்களா அப்படின்ன உடனே அந்த அசிங்கம் தாங்க முடியாமல் குடும்பமே இருந்துகிட்டு இருக்கும். தங்கச்சிக்காரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து தேட அவ சுயநினைவு இல்லாமல் இருப்பாள். அப்போத்துலேருந்து இவங்க தான் வந்து அங்கே சங்கீதாவை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ட்ரீட்மெண்ட்காக தான் கூப்பிட்டுன்னு போயின்னு இருப்பாங்க. அப்போது திடீர்னு கையை பிடிச்சி சங்கீதாவை அவன் நெத்தியில் பொட்டு வச்சிடுவான். சங்கீதாவுக்கு பழசு எல்லாமே ஞாபகம் வந்துடும். இப்போ அவன் நல்லாவும் ஆயிட்டான். போயிட்டு அர்ச்சனா கிட்டே நன்றியும் சொல்லுவான். ஏன்னா நீ இந்த மாதிரி என் மனசு உடச்சதால தான் இவளோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரிஞ்சிச்சு, கல்யாணமும் பண்ணிக்கிட்ட ரொம்ப நன்றி சொல்லிட்டு போயிடுவான். இத்தனை நாள் எந்த ஃபீலும் இல்லாத அர்ச்சனாக்கு இப்போது குணசேகருக்காக ஒரு ஃபீல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.